மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மதிப்பிற்குரிய we are S Sampath அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் வரவேற்புரையில் யார் யாரை வருக வருக என்று வரவேற்றாரோ அவர்களுக்கெல்லாம் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, சட்டக்கதிர் ஆசிரியராக இருந்த திரு we are S Sampath அவர்களை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் வளர்ச்சித்துறையில் நான் இயக்குநராக இருந்தபோது எப்படி தோன்றியது என்று தெரியவில்லை, இதழியலில் தமிழை வளர்க்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இதழின் ஆசிரியராக இவர் இருக்கிறார் என்பதற்காக அப்போதைய தமிழக அரசு அவருக்கு ஒரு மிகச்சிறந்த விருதினை அறிவித்து வழங்கியது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த விருதை அவருடைய இல்லம் தேடி அலுவலகம் தேடி சென்று கொடுத்து நான் பெருமைப்பட்டேன். ஆனால் இப்போது கூடுதலாக பெருமைப்படுகிறேன். அவருடைய தொடர்ந்து அவர் தமிழுக்காக ஆற்றி வருகிற பணிகளை பார்த்து இப்போது கூடுதலாக பெருமைப்படுகிறேன். நண்பர்களே, இருக்கிற ஒரு தமிழாசிரியர் கூட உலகத்தமிழ் மாநாடுகள் எப்போது எங்கெங்கே எந்தெந்த ஆண்டு நடந்தது என்பதை இவரை போல குறிப்பு இல்லாமல் பேசக்கூடிய ஆற்றல் இருக்குமா என்பது எனக்கு சந்தேகம். மிக குறைவாக நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். நண்பர்களே, உலகத்தில் எந்த ஒரு நாடாவது, உலகம் என்பது என்ன? ஏழு கண்டம் என்று சொல்கிறார்கள். ஏழு கண்டத்தில் அண்டார்டிகாவை விட்டுவிடுங்கள், மீதி ஆறு கண்டங்கள் உங்களுக்கு தெரியும். ஆறு கண்டங்களிலும் தமிழ் இருக்கிறது. ஆப்பிரிக்கா ஏதாவது ஒரு கண்டம் சொல்லுங்களேன், தமிழ் இல்லாத ஒரு கண்டத்தை சொல்ல முடியுமா? ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஏதாவது ஒரு கண்டம். ஆக ஆறு கண்டங்களிலும் தமிழ் இருக்கிறது. ஆனால் முதன் முதலில் இப்படியெல்லாம் நாம் கண்டறிந்து தமிழர்கள் அங்கே போய் குடியேறுவதற்கு முன்பாகவே தமிழில் உலகம் இருந்திருக்கிறது. திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்கிறது. முதல் குறளிலே உலகெல்லாம் உணர்ந்து சொல்கிறது. நண்பர்களே, உலகிற்கு உலகம் பற்றிய முதல் அறிவியல் உண்மையை தெரிவித்தவன் தொல்காப்பியர். உலகம் எப்படி உண்டானது என்பதற்கு பல்வேறு சமயத்தவர்களும் தங்கள் தங்கள் கடவுள் இந்த உலகத்தை படைத்தார் என்று சொன்னபோது தொல்காப்பியர் சொல்கிறார், இல்லை இல்லை, நிலம், நீர், தீ, வளி, விசும்பு இந்த ஐந்து பூதங்களும் கலந்த மயக்கம் உலகங்கிறார். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் என்றால் என்ன என்பதை உலகிற்கு அறிவித்த ஒரு உன்னதமான தமிழ் அறிஞரை கொண்டிருக்கிறது தமிழ். ஆனால் பாருங்கள், அவர் ஒரு தமிழுக்கு ஒரு எல்லை வகுத்தார். வடவேங்கடம் தென்குமரி என்று பணம்பாரனர் ஒரு எல்லை வகுத்தார். ஆனால் இன்றைக்கு எல்லை கடந்து ஆறு கண்டங்களிலும் தமிழ் இருக்கிறது. சரி, நல்லது நண்பர்களே. ஆனால் உலகத்தில் எந்த நாடாவது ஒரு மொழியின் பெயரால் தன் நாட்டை அறிவித்துக் கொண்டிருக்கிறதா?
ஒரு மக்களின் பெயரால் நாடு அறி அறியப்படும். ஆனால் ஒரு மொழியின் பெயரால் தமிழ்நாடு என்பது தமிழர்களின் நாடு அல்ல, தமிழின் நாடு இல்லையா? அப்படி என்றால் தமிழின் நாடு என்றால் அதுதான் தாயக தமிழ்நாடாக இருக்கிறது. இந்த தாயக தமிழ்நாட்டிலிருந்து அயலக தமிழ்நாடு எப்படி பிரிகிறது என்று பார்த்தால் நண்பர்கள், ஏற்கனவே செந்தமிழ் கொடுந்தமிழ் என்றெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அயலக தமிழ் இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு கிராமத்திலும் கூட அங்கே அயலக தமிழ் இருக்கும். எப்படி என்று தெரியுமா? தொல்காப்பியர் நகை அழுகை என்று ஒரு எட்டு வகையான மெய்ப்பாட்டை சொல்வார். சிரிப்பு எப்போதெல்லாம் வரும் என்பதற்கு பட்டியல் எடுக்கிறார் நண்பர்களே. அதற்கு உரையாசிரியர் உரை எழுதுகிற போது சிரிப்பு எப்போது வரும், எங்கெங்கே வரும் என்று இடங்களை சொல்கிற போது ஆரியர் பேசும் தமிழ் உங்களுக்கு சிரிப்பை உண்டாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். எப்போது? அப்போது ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழுக்கே ஒரு அயலக தமிழ் இருக்கிறது. ஆரியர் பேசும் தமிழ் என்பது உங்களுக்கு சிரிப்பை வரவழைக்கும் என்று சொல்வதன் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திலுமே அயலக தமிழ் இருக்கிறது என்று பொருள் புரிகிறதா? இப்படி இங்கேயே நீங்கள் கன்னியாகுமரி தமிழ், சென்னை தமிழ் என்றெல்லாம் பிரித்துக் கொள்ளலாம். நேரடியாக செய்தி ஒன்றுக்கு வருகிற நண்பர்களே, அயலகத்தில் தமிழ் என்பதாக இந்த தலைப்பில் கொடுத்திருக்கிறார்கள். நண்பர்கள், ஏற்கனவே தாயகத்தில் மூன்று தமிழ் இருக்கிறது. இயலிசை நாடகம் முத்தமிழ் என்று இருக்கிறது. இப்போது அயலகத்தில் தமிழ் என்றால் இது ஒரு நான்காவது தமிழ். நான்காவது தமிழ் என்னது என்று கேட்டால் அது கணினி தமிழ் என்று சொல்கிறார்கள். ஆகவே தமிழ் வளர்ச்சி என்பது முத்தமிழிலிருந்து நான்காக வளர்ந்திருக்கிறது. சரிதானே? இப்போது அயலக தமிழ் என்றால் அது நான்காவது தமிழ் இல்லை. இந்த மூன்று தமிழையும் கணினி தமிழாக மின் தமிழாக மாற்றுகிற தமிழ். எப்படி? இப்போது ஏற்கனவே இருக்கிற எல்லா பதிவுகளையும் மின் தமிழாக மாற்றுகிற ஒரு வளர்ச்சி இருக்கிறதே, அப்போதுதான் அதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. இந்த வளர்ச்சியை முத்தமிழாக இருந்த தமிழை மின் தமிழாக, இணைய தமிழாக, கணினி தமிழாக மாற்றிய வளர்ச்சியை வழங்கியவர்கள் யார் தெரியுமா? அயலக தமிழர்கள். நினைவிருக்கிறதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்கில் அத்தனாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வாக்கில் கனடாவை சேர்ந்த ஸ்ரீனா சீனிவாசன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் அமெரிக்காவில் இருந்த நம்மூர் மதுரை திட்டம் பாலசுவாமிநாதன் அவருடைய அண்ணன், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழை கணினி தமிழாக ஆக்கினார்கள். கூடுதலாக இணையத்தில் முதன் முதலாக தமிழை சேர்த்த பெருமை சிங்கப்பூரை சேர்ந்த நா கோவிந்தசாமிக்கு உரியது. இந்திய மொழிகளிலேயே முதலில் கணினியில் இணையத்தில் சேர்ந்த மொழி தமிழ். அதை கொண்டாட வேண்டிய பெருமைக்குரியவர் சிங்கப்பூரை சேர்ந்த நா கோவிந்தசாமி. இப்போது செயற்கை நுண்ணறிவு தமிழ் வந்திருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நிறைய பேசுகிறார்கள் நண்பர்களை. இப்படி முத்தமிழை நான்காவது தமிழாக மின்தமிழாக மாற்றுகிற வளர்ச்சிக்கு எடுத்துச் செல்கிற ஒரு பெரும் பங்களிப்பை அயலக தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். இப்போது தமிழுக்கு அயலக தமிழ் என்றால் அது மின்தமிழ், இணைய தமிழ், கணினி தமிழ். அதை வளர்ப்பதற்காக இந்த மாநாடு சில முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும், எடுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.